கற்றவர் விழுங்கும் கற்பகக்கனியை, கற்றவர் விழுங்கும் கற்பகக்கனியை கரையில்லா கருணை மா கடலை, கரையில்லா கருணை மா கடலை, மா கடலை கரையில்லா கருணை மா கடலை. மற்றவர் அறியா மாணிக்கமலையை, மற்றவர் அறியா மாணிக்கமலையை மதிப்பவர் மனமணி விளக்கை, மதிப்பவர் மனமணி விளக்கை. மற்றவர் அறியா மாணிக்கமலையை மதிப்பவர் மனமணி விளக்கை. செற்றவர் புறங்கள் செற்றவன் சிவனை, செற்றவர் புறங்கள் செற்றவன் சிவனை திருவீழிமிழலை வீற்றிருந்த, திருவீழிமிழலை வீற்றிருந்த, திருவீழிமிழலை வீற்றிருந்த கொற்றவன் தன்னை கண்டு கண்டுள்ளம் குளிரவென் கண் குளிர்ந்தனவே, குளிரவென் கண் குளிர்ந்தனவே.